Webdunia வாசகர்களுக்கு வணக்கம். டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையிலான வார ராசி பலன்கள். மேஷம். சிந்தனையில் புதுமையுடனும் செயலில் நேர்மையுடனும் வாழ்ந்து நெறி பெறும் மேஷ ராசி அன்பர்களே, இந்த வாரம் அனுகூலமான பேச்சுக்களால் பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். சமூகத்திலும் அரசு சார்ந்த வகையிலும் தேவையான நற்பெயர் உண்டாகும். வீட்டில் ஓரிடத்தில் வைத்த பொருட்களை அங்கும் இங்கும் தேடுவதும், வாகனங்களை பாதுகாப்பற்ற இடங்களில் நிறுத்தினால் காணாமல் போகும் வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் நல்ல முறையில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். திருப்தியான மனப்போக்கு உண்டாகும். தொழிலதிபர்கள் தொழில் வகையில் கூடுதல் வருமானம் கிடைக்க உங்கள் சகோதரர்கள் தகுந்த உதவி புரிவார்கள். நண்பர்களும் ஆன்மீக அருள் பெற்றவர்களும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறும் வகையிலான உபாயங்களை சொல்லித் தருவார்கள். கடன், வழக்கு, எதிரிகள் ஆகிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டிய காலகட்டம் நெருங்கியுள்ளது. குடும்பத்தில் மூத்த சகோதர வகையினர் தந்தைக்கு நிகரான கனிவுடன் உங்கள் நல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவார். பெண்கள் குடும்ப நிர்வாக பொறுப்பில் உள்ள பெண்கள் நிறைய நற்காரியங்களில் ஈடுபட்டு கணவரிடமும் பிள்ளைகளிடமும் நல் அன்பை பெறுவீர்கள். மாணவர்கள் முழு கவனத்துடன் செயல்பட்டு நல்ல தரத்தை எட்டி பிடிப்பார்கள். ஆசிரியர்களின் நல்ல ஆதரவு எப்பொழுதும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பரிகாரம்: துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வதால் விரய செலவுகள் இல்லாமல் விரும்பிய செலவுகள் செய்யும் நல்வாய்ப்பை பெறலாம். ரிஷபம். நல்ல எண்ணங்களை மனதில் வளர்த்து பார் புகழ பணி செய்திடும் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் மனதிலும் செயலிலும் உற்சாகம் நிறைந்திடும். மனதில் தைரியமும் உற்சாகமும் உண்டாகும். வீடு, வாகன வகைகளில் முன்னேற்றமான நற்பலன்கள் உண்டாகும். ஆசாபாச செயல்கள் மற்றும் கேளிக்கை விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருப்பதாலும் வாஸ்துக்களை ஒதுக்கி வைப்பதாலும் மட்டுமே ஆரோக்கிய உடல் நலத்தை பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தவிப்பார்கள். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உடன் பணிபுரிபவர்களிடம் அனுசரணையாக நடப்பது உத்தமம். தொழிலதிபர்கள் வெகு தூரத்திலிருந்து வரும் நண்பர்களால் தவிர்க்க முடியாத செலவினங்கள் உண்டாகும். குடும்பத்தில் தந்தை மற்றும் சகோதரர் வகையில் கடந்த காலங்களில் உங்களுக்குள் இருந்த மன வேற்றுமைகளை விலக்குவதற்கான மகிழ்வான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் வம்பு வழக்குகளை ஏதும் இருந்தால் அனுகூலமான தீர்வு உண்டாகும்.
பெண்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்கள் ஏற்படும் சந்தேகங்களுக்கு சரியான விளக்கம் கிடைக்காமல் தத்தளிப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்கள் உறவினர்களை நன்கு உபசரிப்பதின் காரணமாக குடும்ப பாச புத்தகங்களை வலுப்பெற செய்வார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டு வந்தாலும் சில கேளிக்கை விஷயங்களை மனம் நாடுவதால் அவப்பெயர் உண்டாகலாம். முன் யோசனையுடன் நடந்து நற்பெயர் பெறலாம். பரிகாரம்: பெருமாள் கோவிலில் சுவாமிக்கு துளசி மாலையும் அம்பாளுக்கு வெண்மையான மலர்களால் ஆன மாலையும் சாத்தி வழிபட துன்பங்கள் விலகி இன்பம் பெறுவீர்கள். மிதுனம். முன் யோசனையுடன் செயல்பட்டு துன்பங்களை விலக்கி வைத்து வெற்றிகள் பெறும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு வேண்டிய நற்பலன்களை யாராலும் தடுக்க முடியாது. சகோதரர்களின் உதவியால் பொருளாதார முன்னேற்றம் பெற நல்மார்க்கம் உண்டு. உத்தியோகத்தில் எந்த பிரச்சனைகளையும் எளிதாக எதிர்நோக்கும் மன தைரியத்தை பெறுவீர்கள். வீடு, மனை, வாகனம் போன்ற வகைகளில் தடங்கல்களும் அனுகூலங்களும் சம அளவில் இருக்கும். தொழிலதிபர்கள் வேலையில் அடுத்தவர்களை நம்பாது தானே காரியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் தாய்மாமன் வகை உறவினர்களுடன் மனக்கசப்பு வராத வண்ணம் நல்முறையில் பழக வேண்டும். தாயின் அன்பை பெறுவதால் குடும்பத்தில் மகிழ்வு உண்டாகும். குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று காலம் கழிந்துள்ளது. பெண்கள் குடும்ப பொறுப்பை கவனிக்கும் பெண்கள் உறவினர்களின் சந்தோஷ வருகையால் உற்சாகமாக செயல்படுவார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சீரான கவனம் செலுத்தி தேர்ச்சி பெற்று ஆசிரியர்களிடம் நற்பெயர் பெறுவார்கள். தந்தை மகன் உறவு நிலைகளில் நல்ல முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். பரிகாரம்: காக்கைக்கு அன்னமிட்டு வர வெற்றி கிட்டும். எள் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுங்கள். கடகம். கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பிறர் மனம் கவர்ந்திடும் கடகராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுடைய பொதுநல பணிகள் மேலோங்கி உங்களுக்கு உயரிய அந்தஸ்து கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உயர்ந்த நிலையில் உள்ளவர்களின் அனுகூலம் கிடைக்கப்பெற்று சமூகத்தில் சிறந்த அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல ஞானம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு மனைவியின் பெயரால் சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் நன்மையே உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து மனம் மகிழ்ச்சி தரும் வகையிலான செய்தி ஒன்றை பெறுவார்கள். தொழிலதிபர்கள் தொழில் வளம் பெற புதிய அனுகூலமான செய்திகள் தேடி வரும். சுயதொழில் புரிவோர் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் தேவையான அளவு ஆதாயத்தை சம்பாதிக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். ஆன்மீகம் தொடர்பான வழிபாடுகளில் புதிய ஈர்ப்பும் உண்டாகும். தெய்வ அருளால் ஆரோக்கிய உடலும் ஆயுள் பலமும் இனிதே உருவாகும்.
பெண்கள் குடும்ப நிர்வாகத்தில் தேவையான பொருட்கள் சமயத்தில் கிடைக்காமல் பதட்டத்திற்கு ஆளாவார்கள். பொருட்கள் வைத்த இடம் பற்றிய குறிப்புகள் இருந்தால் குழப்பங்கள் இல்லாமல் வாழ்க்கை முறையை நன்கு நடத்தலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தகுந்த நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. மாணவர்கள் தங்கள் படிப்பில் இலகுவான பயிற்சி முறைகளை அறிந்து கொண்டு சிறப்பான தேர்ச்சி பெறுவார்கள். நண்பர்கள் அதிக அளவில் ஒன்று கூடுவதால் புதிய சிரமங்கள் உண்டாகலாம். பரிகாரம்: குபேரன் படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்வதாலும் வடக்கு நோக்கி குபேர திசையை வணங்குவதாலும் விரும்பிய பொருளாதாரம் பெற்று நல்வழியில் வாழலாம். சிம்மம். தன்னலத்தில் கொஞ்சமும் பிறர் நலத்தில் அதிக கவனமும் செலுத்தி புண்ணியங்கள் பெறும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களின் கல்வி அறிவு பயனுள்ள விஷயத்தில் பிரகாசமாக ஒளிவிட்டு உங்களின் வாழ்க்கை முறையில் புதிய மறுமலர்ச்சியை உருவாக்கி தரும். நற்காரியங்களை நடத்துவதற்கு தேவையான பொருளாதாரம் உறவினர்கள் வகையிலிருந்தும் செய்தொழில் லாபத்திலிருந்தும் நிறைவாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். புத்திசாலித்தனமாகவே காயை நகர்த்துவீர்கள். வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை புகழ்ந்து பேசுபவரை நம்ப வேண்டாம். தொழிலதிபர்கள் தொழிலில் ஸ்திரமான நிலையும் அபிவிருத்தி பணிகளையும் நடந்து மன நிகழ்வை உண்டாக்கும். வங்கியில் கேட்ட கடனுதவி கிடைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்த எண்ணம் மேலோங்கும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர் மற்றும் வெளி விவகாரங்கள் தொடர்பான விவாதங்கள் கணவன் மனைவி பேச்சுக்களில் தலை தூக்கும். வெளி விவகார பேச்சுக்களை தவிர்த்து குடும்ப ஒற்றுமையை பாதுகாக்கவும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சக ஊழியர்களின் வற்புறுத்தலின் பேரில் ஆபரணம் மற்றும் ஆடம்பர பொருட்களை தங்களுக்கென வாங்குவார்கள். அலுவலக பணியில் தொடர்புடைய வேலைகளை வீட்டிலும் வைத்து சரிபார்ப்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் தகுந்த உதவிகளை செய்வார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண் பெறுவார்கள். பொழுதுபோக்கிற்காக எந்த ஒரு ஆபத்தான விஷயங்களிலும் தனியாக ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பால வடிவ முருகனை வழிபாடு செய்வதால் குழந்தையைப் போல மன அமைதி நிறைந்த வாழ்க்கை உண்டாகும். சிவப்பு நிற மலர்களை முருகனுக்கு சாற்றி வழிபடுங்கள். கன்னி. கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இடைவிடாத உழைப்பினால் பொருளை தக்க வைத்திடும் கன்னி ராசி அன்பர்களே, இந்த வாரம் முக்கிய முடிவுகளை ஒத்தி போடுவது நல்ல நிலைகளை உங்களுக்கு அளிக்கும். எதிர்கால சிந்தனைகள் மேலோங்கும். உறவினர்களின் வருகையால் கலகலப்பு ஏற்படும். புகழும் தைரியமும் ஏற்பட்டு பல்கி பெருகி சமுதாயத்தில் உயர்வான அந்தஸ்தை பெறுவீர்கள்.
சுற்றுலா வாய்ப்புகள் உருவாகி புதிய படிப்பினைகளை உருவாக்கி தரும். உத்தியோகஸ்தர்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நிலையில் கிரகம் அமைந்திருப்பதால் இடைவிடாத முயற்சிகள் மூலம் நற்பலன்களை தரலாம். தொழிலதிபர்கள் புதிய முதலீடுகள் செய்வதை இப்பொழுது ஒத்தி போடுவது சிறந்தது. ஆபரண எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு கிடைத்த லாபத்தை பயன்பாடில் உள்ள வகையில் பயன்படுத்துங்கள். தந்தையின் வழி தொழில் செய்பவர்கள் தந்தையின் நீண்டகால திட்டம் ஒன்றை உங்கள் மூலமாக நிறைவேற்றும் சிந்தனை தந்தையின் மனதில் அதிகரிக்கும். குடும்பத்தில் வெகு காலமாக ஆண் பிள்ளை புத்திர பேறு எதிர்பார்ப்பில் உள்ள தம்பதியருக்கு குலதெய்வ அருளால் அனுகூல பலன் கிடைக்கும். பெண்கள் சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டுள்ள பெண்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணியின் தன்மையை உணர்ந்து செயல்பட்டு நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் மிகவும் கவனம் செலுத்துவதால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு உள்ள மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வதாலும் குலதெய்வத்தை தகுந்த முறையில் வழிபடுவதாலும் அனுகூல பலன்கள் பெற்று அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். துலாம். நன்மை தீமைகளை ஆராய்ந்தறிந்து நியாய வழியில் அடுத்தவருக்கும் உதவி புரிந்திடும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் மனதில் ஞானம் நிறைந்த புதிய சிந்தனைகளும் எந்த செயலையும் மின்னல் வேகத்தில் புரிந்து கொள்ளும் புதிய மனோபாவமும் உண்டாகும். கடன் வழக்கு போன்ற வகைகளில் பதட்டத்திற்கு இடம் தராமல் நிதான போக்கை கடைபிடித்து சிரமங்கள் வராமல் தவிர்த்து கொள்ளுதல் உடல் நலம் சீராகும். உத்தியோகஸ்தர்கள் வெளிநாட்டு பயணம் சென்று திரும்பும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். அதனால் ஆதாயமே நல்ல அனுபவங்களும் ஏற்பட்டு ஆதாய வரவினங்கள் தகுந்த முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலதிபர்கள் தொழில் சார்ந்த வகையில் உள்ள சிரமங்களை தவிர்க்க புதிய யுக்திகளை செயல்படுத்தி வளமான வெற்றிகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் தாயின் அன்பும் வீடு மனையில் பெண் தெய்வ சக்திகளின் அனுகூல பிரவேசமும் நிகழ்ந்து புதிய உற்சாகம் பெறுவீர்கள். விவசாய நிலையங்கள் வைத்திருப்பவர்கள் பங்காளிகள் மற்றும் பக்கத்து நிலக்காரர்களால் இடைஞ்சல்கள் அனுபவிக்கும் மார்க்கம் உண்டு. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு பொருளாதார ரீதியில் உடல் ஆரோக்கியத்திலும் வளமான நன்னிலைகள் உண்டாகும். ஆபரண சேர்க்கை எதிர்பார்ப்புகள் மங்களமாய் நிறைவேறும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் அதி தீவிரமாக லட்சிய மனப்பான்மையுடன் படித்து புதிய சாதனை நிகழ்த்துவார்கள். நண்பர்கள் உதவினாலும் படிப்பு சிறப்பு பெறும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதால் அனுகூலமான பலன்கள் பெற்று புகழான வாழ்க்கை கிடைக்கப் பெறுவீர்கள்.
விருச்சகம். பிறர் போற்றுதலையும் தூற்றுதலையும் பொருட்படுத்தாது தனக்கென்று தனி பாதை வகுத்து செயல்படும் விருட்சக ராசி அன்பர்களே, இந்த வாரம் மன சஞ்சலம் நீங்கி அனுகூலம் தரும் வகையில் அனைத்து விஷயங்களும் இனிதே நடைபெறும். நீங்கள் பேசும் பேச்சுக்கள் பிறரை கவர்ந்து உங்கள் வாழ்க்கை வளம் பெறுவதற்கான வழிவகை பிறக்கும். உங்களுக்கு நல்லவர்கள் மற்றும் மகான்களின் தரிசனம் கிடைக்க செய்து புகழ் பெற்றவர்கள் வரிசையில் உங்களையும் இடம்பெற செய்வார்கள். உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து ஆதாயங்களும் பண வரவுகளும் தட்டி பறிக்க திருடர்களும் ஏமாற்று பேர்வழிகளும் முயற்சி செய்வார்கள். தொழிலதிபர்கள் சுக சௌகரிய வாழ்க்கையை பெறும் வகையில் தொழில் அமையும். புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். பெற்றோர்களின் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதின் மூலம் வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாம். குடும்பத்தில் குலதெய்வ அருளும் நிம்மதியும் பரிபூரணமாக கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் சக தேவைகளையும் மனநிறைவுடன் பூர்த்தி செய்வார்கள். ஆபரண சேர்க்கை அனுகூலமாக உள்ளது. உங்களின் ஆலோசனை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் முழு மன ஈடுபாட்டுடன் செயல்படும் சூழ்நிலைகள் உள்ளது. நண்பர்களால் சிறு இடையூறு தரும் கவன சிதறல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: செவ்வரளி மாலை சாற்றி முருகனை வழிபடவும். நடராஜர் சன்னதியில் உள்ள பதஞ்சலி மகரிஷியை உரிய முறையில் வழிபடுவதால் நலமுடன் வாழலாம். தனுசு. கற்பனை வாழ்க்கையில் கவனம் செலுத்தாது நிஜ வாழ்க்கையின் தத்துவம் தெரிந்து வாழும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஆரோக்கியம் சீராகவும் ஆயுள் பலம் கூடுவதற்கான கிரக நிலையும் அமைய பெற்றுள்ளீர்கள். நீங்கள் பிறருக்கு சொல்லும் நல் வார்த்தைகள் அப்படியே பலித்துவிடும். தந்தை பற்றிய எண்ணமும் அவர்தம் நற்செயல்களும் அடிக்கடி நினைவுக்கு வந்து உங்களை நல்வழிப்படுத்தும். உத்தியோகஸ்தர்கள் கடந்த சில காலமாக அனுபவித்து வந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக விடுபட வேண்டிய காலகட்டம். தூர தேசத்திலிருந்து வரும் செய்திகள் திக்குமுக்காட வைக்கும். தொழிலதிபர்கள் உங்கள் தொழில் வகையில் கடந்த நாட்களை விட உயர் வருமானம் பெறும் வாய்ப்பு உண்டாகும். சகோதர வகையில் பிரச்சனைகள் இருந்தால் சரி செய்வது உத்தமம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையில் பெரிய அளவில் பாதிப்பு இராது. உங்கள் மனதில் எதிரி என்ற நிலையில் இடம் பெற்றவர் செய்ய நினைத்த கெடுதல்கள் தூள் தூளாகும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரியும் பெண்கள் கூடுதல் பணிபுரிந்து அதற்கான வெகுமதியை பெறுவார்கள். உடல் நலத்தில் தகுந்த கவனம் செலுத்துவதால் மட்டுமே ஆரோக்கியத்தை பெற முடியும்.
மாணவர்கள் தங்கள் படிப்பில் நன்கு கவனம் செலுத்தினால் கூடாத சேர்க்கைகள் குறுக்கிட்டு மனக்குழப்பத்தை தரும் வாய்ப்பு உள்ளதால் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தவும். தந்தையுடன் நல்ல ஒற்றுமையுடன் இருக்க சந்தர்ப்பங்கள் உருவாகும். பரிகாரம்: அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் சங்கரநாயனார் ஆகிய தெய்வங்களை வழிபடுவதால் சகல நலன்களும் பெற்று நல்வாழ்வு வாழலாம். மகரம். பொருள் தேடும் வழியில் அருளையும் நாடி செயல்படும் எண்ணம் நிறைந்த மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஒளி நிறைந்த சிந்தனையும் தேஜஸ் நிறைந்த உடல் அமைப்பும் உண்டாகும். புகழை பெறுவதற்கு எந்த செலவையும் செய்ய உங்கள் மனம் துணிந்துவிடும். புத்திரப்பேறு எதிர்பார்த்தவர்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள், மேலதிகாரிகள் உங்களுக்கு தேவையான ஒன்றை வாங்கி கொடுத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். தொழிலதிபர்கள் உங்கள் தொழிலிலும் செயல்பாட்டிலும் பிறரது குறுக்கீடு இல்லாமல் செயல்பட்டு தகுந்த வெற்றி பெறுவீர்கள். தந்தையின் பேச்சுக்கு ஏற்றபடி செல்வதும் மூத்த அனுபவசாலிகள் பேச்சுக்கு மரியாதை தருவதும் உங்கள் வெற்றிக்கு அடிகோலாய் அமையும். குடும்பத்தில் தாயின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்பலன்களை தரும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரியும் பெண்கள் பிறரது குறுக்கீடு எதுவுமின்றி சுயமான சிந்தனையுடன் செயல்பட்டு அதிகாரிகளிடத்தில் நற்பெயர் பெறுவார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி சிறந்த குடும்ப நிர்வாகியாக திகழ்வார்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முன்பு இருந்ததை காட்டிலும் இப்பொழுது முழு கவனம் படிப்பில் ஏற்படும். இசை, கலை, பரதநாட்டியம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டு வெற்றியை ஈட்டுவார்கள். பரிகாரம்: அக்னி வீரபத்திரர், அகோர வீரபத்திரர் ஆகிய தெய்வங்களுக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவதால் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். கும்பம். தகுதிக்கேற்ப வாழ்க்கை நடத்தி கிடைத்ததை பெரிதென எண்ணி வாழ்ந்திடும் கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் கடந்த காலத்தில் கிடைத்திராத சுகமான அனுபவங்கள் கிரக அனுகூலத்தால் உங்கள் வாழ்வில் நிகழும். உங்கள் வெற்றி ஒவ்வொன்றுக்கும் உங்கள் நற்செயல்கள் உறுதுணையாக இருக்கும். புகழ்ச்சிக்கு மயங்காது யதார்த்த நிலையை உணர்ந்து வாழ வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் அறிமுகமில்லாத நபர்களுக்கு தகுதிக்கு மீறிய உறவுகளை செய்யாமல் இருப்பது உத்தம பலனை உருவாக்கி தரும். உடன் பணிபுரிவோரின் நற்செயல்கள் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலதிபர்கள் தொழிலில் சுப செலவுகள் ஏற்படும். ஆதாயத்தின் ஒரு பகுதியை அறப்பணிகளுக்கு செலவிடும் நிலைமைகள் உண்டாகி உங்கள் மனதை நல்வழிப்படுத்தும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு தொழிலில் புதிய ஆதாயத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சிறு சிறு மனஸ்தாபங்கள் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும்.
பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்கள் அதிகபட்ச வேலைகளை தானே விரும்பி ஏற்றுக்கொண்டு செயல்படுவர். குடும்பத்தாரின் தகுந்த ஒத்துழைப்பு ஊக்கம் பெற செய்யும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் தேவையான கவனம் செலுத்துவதால் அனைவரிடமும் நற்பெயர் பெற முடியும். தந்தை மற்றும் சகோதர சகோதர வகையில் அன்பான சூழ்நிலை உருவாகும். பரிகாரம்: ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா ஆகிய தெய்வங்களை தகுந்த முறையில் வழிபாடு செய்வதினால் நற்பலன்கள் உண்டாகும். கிருத்திகை தோறும் முருகனை வழிபாடு செய்யுங்கள். மீனம். தனது செயல்களை பிறர் அறியாத வண்ணம் சூட்சமமாய் செயல்படுத்தும் மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் சுப பலன்கள் மிகுதியாக நடைபெற வாய்ப்பு உள்ளது. கராரான செயல்பாடுகளால் மட்டுமே பொருளாதார வரவுகளை பெற முடியும். இல்லையெனில் பலரது பரிகாசத்திற்கு ஆளாக நேரிடும். உத்தியோகஸ்தர்கள், அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கு உட்படுவீர்கள். கடுமையான பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். யாரிடமும் யாரை பற்றியும் குறை கூற வேண்டாம். முடிந்து போனது என்று நினைத்த தண்ட செலவுகள் புதிய கோணத்தில் உருவெடுக்கும். தொழிலதிபர்கள் நன்மைகளை ஏராளமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல நேரம். உங்களுடைய தீராத பணிச்சுமையிலும் உங்களது குழந்தைகளின் நலனுக்காக பெண் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றி வருபவர்கள் தாங்கள் வழிபடும் தெய்வ அருளை பெற்று தங்கள் புத்திர வகையில் நல்ல முன்னேற்றமான பலன்களை பெறுவார்கள். குடும்பத்தில் தாயின் உடல் நலத்தில் கவனமும் வீட்டில் பாதுகாப்பில் தகுந்த கவனமும் செலுத்துவது நன்மை தரும். சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் வீட்டு பத்திரங்களை நம்பிக்கையில்லாத நபர்களிடம் கொடுப்பது சிரமம் தரும். கவனம் தேவை. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரியும் பெண்கள் சக ஊழியர்களின் தகுந்த உதவிகளால் நிர்ணயிக்கப்பட்ட பணி இலக்குகளை சுலபமாக செய்து உயர் அதிகாரிகளிடம் தகுந்த நற்பெயர் பெறுவார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்கள் தெய்வ அருளால் குடும்பத்தில் சுமூகமான வாழ்க்கை முறைகளை பெற்று மன மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பிற்கு தேவையான அத்தனையும் உதவிகளையும் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். பரிகாரம்: ராமபிரானை வழிபாடு செய்வதாலும் அவரது நற்செயல்களை பின்பற்றி நடப்பதாலும் ராமநாமத்தை உச்சரிப்பதாலும் இன்னல்கள் இல்லாத இனிய வாழ்வை பெறலாம். நன்றி, வணக்கம்.